வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னாக்கா ஒத்தக்கடை, மதுரை ஒத்தக்கடை நரசிங்க பெருமாள் கோயில், அதாவது யோகி நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த நரசிங்க பெருமாள் கோயில் தான் இதுதான் நரசிங்கம் யோகநரசிங்கப் பெருமாள் கோயில். அதனுடைய ஹிஸ்ட்ரி அதெல்லாம் பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். நரசிங்கம் யோக நரசிம்ம பெருமாள் கோயில் அல்லது யோக நரசிம்மர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கோயிலை. தமிழகத்தில், அதாவது மதுரையில் இருக்குது. இது ஒத்தக்கடை கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிராமத்தில் உள்ள நரசிங்கம் எனும் இடத்துல அமைந்த தொன்மையான குடைவரை கோயில் தான் இந்த யோக நரசிங்க பெருமாள் கோயில். இதோட தல வரலாறு என்ன அப்படின்னா, ரோமச முனிவர் என்பவர் தனக்கு குழந்தை வரம் வேண்டி யானை மலையிலுள்ள சக்கர தீர்த்தத்தில் நீராடி யாகம் செய்தார். அப்போது நரசிங்க பெருமாள் அவதாரத்தில் இருந்ததைப் போல கண்ணுற ஆசை கொண்டார். அதனால் பெருமாள் மீண்டும் உக்கிர நரசிம்மராக தோன்றினார். அவருடைய கோபத்தால் உலகம் வெப்பமயமானது. பின் தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி பிரகலாதனும் மகாலட்சுமியும் நரசிம்மரின் உக்கிரத்தினை தணித்தனர். கோயிலோட வரலாறு என்னன்னா, மதுரை பாண்டியன் பராந்தக நெடுஞ்சடையன் எட்டாம் நூற்றாண்டுல காலத்தில் அவரது அமைச்சரான மதுரகவி என்ற மாறன்காரி என்பவரால் எழுநூற்றி எழுபதில் உருவாக்கப்பட்டது. மாறங்காரியின் சகோதரன் மாறன் எயினன் இக்கோயிலுக்கு ஒரு முக மண்டபத்தை கட்டினார். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இதை நரசிங்கவல்லி தாயார். இதை நம்ம கோயிலுக்கு உள்ளே நுழைஞ்சவனையே இடது பக்கத்தில் எடுத்தவொடனே இந்த தாயார் கோயிலில் வந்திருக்கும். இந்த தாயார் சந்நிதியை சாமி கும்பிட்டுட்டு தான் நீங்கள் என்ன செய்யணும், நரசிங்க பெருமாளை வந்து தரிசனம் பண்ண உள்ளே போகணும். சரி, இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, கருவறையில் உள்ள நரசிங்க பெருமானின் பெரிய திருவுருவம் ஆனைமலையின் பாறையை குடைந்து அமைக்கப்பட்டதாகும். இந்த கோவிலின் மூலவராக யோக நரசிம்மர் மார்பில் மகாலட்சுமியுடன் மேற்கு பார்த்தும் நரசிங்க வள்ளி தாயார் தெற்கு பார்த்தும் அமர்ந்துள்ளனர். கோவிலில் ஸ்ரீ ரங்கவள்ளி தாயாரின் சன்னதி தனியாக உள்ளது. இப்போ பார்த்துக்கிறீங்களா, இதுதான் சிறுவள்ளி தாயார் தனியாக உள்ள கோயில். யோக நரசிம்மர் கோவிலின் முகப்பில் அழகான குளம் அமைந்துள்ளது. இது நரசிம்மர் தலங்களில் மிகப்பெரிய உருவமுடைய கோவிலாகும். இக்கோவிலை ஒட்டியுள்ள மலையில் சமணர் படுக்கைகள் அமைந்துள்ளன.
தாயார் சன்னதியை சாமி கும்பிட்டாச்சு. நல்லா அருமையான தரிசனம் கிடைச்சது தாயார் சன்னதி. கோயிலுக்கு உள்ளே நுழைஞ்சோனே முதல்ல பார்க்க பார்க்கக்கூடிய சாமின்னா தாயார் சாமி சன்னதி தான். அதை பார்த்துட்டு இப்போ நரசிம்ம பெருமாள் கோயிலை நம்ம பார்க்க உள்ளே போகிறோம். கருவறைக்குள் உள்ளே போக போகிறோம். வாங்க போய்கிட்டே நம்ம பேசிக்கிட்டே இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன இதெல்லாம் பார்த்துட்டே போவோம். வாங்க பார்க்கலாம். சாமியை பார்க்குறதுக்கு முன்னாடி யானைமலையின் அமைப்பு மற்றும் பெயர் காரணம் என்ன அதை பார்ப்போம். யானைமலையின் நீளம் சுமார் நாலு கிலோமீட்டர், அதாவது நாலாயிரம் மீட்டர் நீளம், ஆயிரத்தி இரநூறு இரநூறு மீட்டர் அகலம், நானூறு மீட்டர் உயரம் கொண்டது இந்த யானைமலை. சற்று தூரத்தில் இருந்து பார்த்தால் யானை ஒன்று முன்புறம் துதிக்கையை நீட்டி படுத்து இருப்பது போல காணப்படுவதால் இதற்கு பெயர் வந்து யானைமலை என்று பெயர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலைக்கு நரசிங்க மங்கலம் என்ற வேறு பெயரும் உண்டு. இதுதான் யானைமலையோட அமைப்பு மற்றும் பெயர் காரணம்.
சிம்மமுகனே நரசிம்ம முகனே, சிம்மமுகனே நரசிம்ம முகனே, சிம்மமுகனே நரசிம்ம முகனே, கண்ணிலே உன் முகம் நெஞ்சிலே உன் புகழ், கண்ணிலே உன் முகம் நெஞ்சிலே உன் புகழ், நாமத்தை சொல்லி நான் போற்றுவேனே தினம் போற்றுவேனே. சிம்மமுகனே நர சிம்மமுகனே, சிம்மமுகனே நர சிம்மமுகனே, கண்ணிலே உன் முகம் எண்ணத்தில் உன் பெயர், நெஞ்சிலே உன் புகழ், நாமத்தை சொல்லி நான் போற்றுவேனே தினம் போற்றுவேனே. அன்னை மடி போகாமல் அவனியிலே அவதரித்த ஆண்டவனே ஸ்ரீஹரி நாராயணா. அன்னை மடி போகாமல் அவனியிலே அவதரித்த ஆண்டவனே ஸ்ரீஹரி நாராயணா, நமோ நாராயணா லக்ஷ்மி நாராயணா. துணுடைத்த துயர் துடைக்க வந்தாய் அயனே, சிம்ஹனே ஸ்ரீஹரி நாராயணா. துணுடைத்த துயர் துடைக்க வந்தாயனே சிம்ஹனே ஸ்ரீஹரி நாராயணா நமோ நாராயணா லக்ஷ்மி நாராயணா. தந்தனானா ஹரி தந்தனானா ஹரி தந்தனானா ஹரி தந்தனானா ஹரே தந்தனானா ஹரே தந்தனானா. நெஞ்சார அடி பணிந்தும் வளமோடு வாழ்வு பெற அதையே தந்தெனக்கு அருள்வாய் தினமே. நெஞ்சார அடி பணிந்தும் வளமோடு வாழ்வு பெற அதையே தந்தெனக்கு அருள்வாய் தினமே. என்றென்றும் உந்தன் துதி பாடி நானும் தொழவே உண்டான வளங்கள் எல்லாம் வரமாகத் தருவாய். என்றென்றும் உந்தன் துதி பாடி நானும் தொழவே உண்டான வளங்கள் எல்லாம் வரமாக தருவாய், வரமாக தருவாய், வரமாக தருவாய். தந்தனானா ஹரி தந்தனானா ஹரி தந்தனானா ஹரி தந்தனானா ஹரே தந்தனானா ஹரே தந்தனானா. கனல் வண்ண கண்ணோடு சினம் கொண்ட பெருமாளே தினமுனை தொழும் பயனை குறைவின்றி தருவாய். கனல் வண்ண கண்ணோடு சினம் கொண்ட பெருமாளே தினமுனை தொழும் பயனை குறைவின்றி தருவாய். அதர்மம் அழிக்க உலகில் அவதரித்த திருமாலே அன்றாட முன்னாமம் புகழ் பாடி தொழுவோம். அதர்மம் அழிக்க உலகில் அவதரித்த திருமாலே அன்றாட முன்னாமம் புகழ் பாடி தொழுவோம். அன்றாட முன்னாமம் புகழ் பாடி தொழுவோம். புகழ் பாடி புகழ் பாடி திருமால் புகழ் பாடி தொழுவோம். கண்ணிலே உன் முகம் எண்ணத்தில் உன் பெயர் நெஞ்சிலே உன் புகழ் நாமத்தை சொல்லி நான் போற்றுவேனே. சிம்மமுகனே நர சிம்மமுகனே சிம்மமுகனே நர சிம்மமுகனே. கண்ணிலே உன் முகம் எண்ணத்தில் உன் பெயர் நெஞ்சிலே உன் புகழ் நாமத்தை சொல்லி நான் போற்றுவேனே, உனை போற்றுவேனே. ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா Narayana.